ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2024 பிறந்ததுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய மிகப்பெரிய சம்பவங்கள் பற்றி தான் இன்றைக்கி நாம் வந்து பார்க்க போகிறோம். 2024 வக்ரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி இருக்க போது. இந்த வக்ரம் உக்ரமாக சனி உருமாறுது. இதனால் குறிப்பிட்ட சில ராசிக்காரங்க எச்சரிக்கையாக இருக்கணும் என்று சில கண்டிஷனானது விதிக்கப்பட்டிருக்கு. இந்த கண்டிஷனுக்கேற்ப சில ராசிக்காரங்க நடந்தாதான் 2024 ஆண்டில் ஆபத்து எதுவும் இல்லாமல் தப்பிக்க முடியும். பொதுவாக நீதியின் கடவுளாக இருக்கக்கூடியவர் தான் சனிதேவன். இவர் 2024 ஆண்டில் கும்பராசியில் வக்ர நிவர்த்தி அடைய போகிறாரு. இவருடைய இந்த வக்ர நிவர்த்தி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பலவிதமாக இருக்க போது. பலவிதமாக இருக்க போதுன்னா பலவிதமான மாற்றங்களை கொடுக்க போகுது. சனியுடைய இந்த நிலை தான் வந்து குறிப்பிட்ட சில ராசிக்காரங்க பெரிய அடியை சந்திக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. இது தவிர ஏழரை சனியால் பாதிக்கப்படுற மாதிரி ஒரு சில ராசிக்காரங்களுக்கு தாந்திரிகமான சில விஷயங்களும் நடக்க இருக்கு. ஸோ அதெல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து கிளியராக நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். புத்தாண்டு நாளை நாள் பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய நாளைய நாள்லே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்படிப்பட்ட சூழ்நிலை உருவாகுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் 2024 ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை ஒவ்வொருவருமே நாம் தெரிந்து கொள்ளணும். அதுவும் நிறைய மக்கள் மனதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதிய ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஆவல் அதிகமாகவே இருக்கும். சனி வந்து நீதியின் கடவுள் என்கிறதுனால நம்மளுடைய செயல்களுக்கேற்ப பலனை தருவதில் இவரை அடிச்சுக்க ஆளே கிடையாது. மேலும் சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு நகர்றதுலே மிக மெதுவாக நகர்வார். மிக மிக மெதுவாக நகரக்கூடிய கிரகமாகவும் சனி வந்து கருதப்படுறாரு. மற்றும் இவருடைய நிலையில ஏற்படக்கூடிய மாற்றத்துடைய விளைவு நீண்ட காலம் வரைக்குமே நம்ம மீது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு தாக்கமாக இருக்கும். இது போன்ற தாக்க சூழ்நிலையில 2024 ஆண்டு நாளை நாள் பிறக்குது. அதுலேயும் சனியுடைய நிலை இப்படி ஏற்பட போகுது. இந்த தாக்கம் 12 ராசிக்காரங்களுக்குமே இந்த ஆண்டுல வாழ்க்கையில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஜோதிடத்தின் படி 2024 ஆண்டு நாளை நாள் பிறந்ததுக்கு நாளை நாள் பிறந்ததுக்கு பின்னாடி சனி அதன் சொந்த ராசியான கும்பத்துல நேர்கொண்ட பார்வையாக இருக்கிறாரு. அதனால பர்டிகுலராக இந்த ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனியுடைய நிழல் கீழே இருக்கிற மாதிரி இருக்கு. அதாவது ஏழரை சனியுடைய நிழல் கீழே இந்த ராசிக்காரங்க இருக்கிற மாதிரி சூழ்நிலையானது உருவாகுது. அதனால இந்த 5 ராசிக்காரங்க கொஞ்சம் நீங்க கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது நாளையிலிருந்து இந்த ஆண்டுக்கு அவசியம். அதே போல தீய செயல்களை செய்பவர்களுக்கு உடல், மனோ மற்றும் பொருளாதார பிரச்சனைகளை சனி பகவான் வந்து தருவார். அவர்களுடைய வாழ்க்கையில் அமைதியின்மை, மன அழுத்தம், நோய்கள் மற்றும் இழப்புகள் ஏற்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. எனவே சனியுடைய அசுப பார்வையில் தவிர்க்க நாம் சனிக்கு பிடிக்காத செயல்களை எப்போதுமே செய்யக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு பெண்கள் முதியவர்களை அவமதிக்க கூடாது. அது இருக்கிறதுலே கொடு செயலாக சொல்லப்படுது. கெட்ட சகவாசம் மற்றும் முக்கியமான அந்த போதைப் பொருட்கள்லாம் விலகி இருக்கணும். அது இருக்கிறதுலே ரொம்ப மோசம்னு சொல்லப்படுது. மற்றவர்கள் பணத்தின் மீது ஆசைப்படக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, பொய் மற்றும் வஞ்சகத்தை கக்கக்கூடாது. இந்த மாதிரியான செயல்களை தவிர்க்கணும். இல்லையெனில் சனி மிகுந்த சிரமத்தை வந்து ஏற்படுத்துவார். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சனியுடைய பாதிப்பிலிருந்து தப்பிப்பதற்கு நாளைய இந்த 2024 ஆண்டுலேருந்து ஒரு ரெசல்யூஷனாக எடுத்து ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள். ஸோ இப்போ இந்த 2024 ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி சனியுடைய தீய பார்வை எந்த ராசிகள் மீது இருக்கும், எந்த மாதிரியான தாக்கம் இருக்கும், எப்படி நாம் சேஃபாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தாக்கம் அதிகமாகவே இருக்கும். ஸோ விருச்சிக ராசிக்காரங்க ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது 2024 ஆண்டில் அவசியம். 2024 ஆண்டு சனியுடைய நிழலில் கீழே உங்களுக்கு ஏழரை சனி இருக்கிறதுனால வாகனம் ஓட்டும் போது தான் ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவசரப்பட்டு முடிவுகள் எடுக்கவும் கூடாது. அவசரமாக எடுக்கக்கூடிய முடிவுகளால் பல ஆபத்துக்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. சொத்து, வாகனம் சம்பந்தமான விஷயங்கள்லையும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி எதையும் வந்து பண்ணக்கூடாது. மீறி நீங்கள் எதை பண்ணாலும் அது உங்களுக்கு பேர் ஆபத்தை தான் ஏற்படுத்தும். ஏன்னா சனியுடைய ஏழரை சனி கீழே தாக்கம் இருக்கும்போது எது பண்ணாலும் அது ஏழரையாக தான் முடியும். நீங்கள் நினைக்கிற மாதிரி எடுத்த உடனே எல்லா நல்லதுமே உங்களுக்கு நடக்காது. ஆண்டு பிறந்த உடனே இந்த மாதிரியான ஆபத்து வருது அப்படின்னா அப்போ நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருக்க வேண்டியது அவசியம். ஸோ விருச்சிக ராசிக்காரங்களாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது இந்த ஆண்டில் அவசியம். சனியுடைய கீழ், அதுவும் ஏழரை சனியுடைய கீழ் நீங்கள் இருக்கிறீங்க, கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறமா மீன ராசிக்காரங்க. மீன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ஏழரை நாட்டு சனியில பாதிக்கப்படுற மாதிரி தான் முழுசா அமைஞ்சிருக்கு. உங்க ராசிக்காரங்க பல வகையான பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வருடம் முழுவதுமே கவனமாக இருக்கிறது நல்லது. மற்ற ராசிக்காரங்களை காட்டிலும் உங்க ராசிக்காரங்களுக்கு ஏன் வருடம் முழுக்க கவனமா இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்குன்னா, வருடம் முழுக்கமே ஏழரை சனி தான் இருக்கு. அப்ப ஏழரை சனியில ஏழரை பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். அப்ப நீங்க எல்லா விஷயங்கள்லையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது தான் நல்லது. அதுவும் முக்கியமாக முடிவுகள் எதுவும் எடுக்கக்கூடாது. எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நம்புறது ரொம்ப வந்து மோசமான விளைவை ஏற்படுத்தும். ஏன்னா நம்பி நம்பி ஏமாறுறது ஒரு மோசமாகத்தான் இருக்கும். அதனால் நம்பாமல் எல்லாத்துலேயும் கவனமாக இருங்க.
புதுசாக எதையும் ட்ரை பண்ண வேண்டாம், புதுசாக எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். எது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, எது நீங்கள் பண்ணுறதாக இருந்தாலும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள். நம்ம கண்டிப்பாக நமக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னாவே போதும், உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ ஆரம்ப காலகட்டத்தில் 2024 ஆண்டில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கிறது முழுக்க முழுக்க நல்லது. அடுத்ததாக கும்ப ராசிக்காரங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இந்த ஆண்டு நாளையிலேருந்து இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. காரணம் என்னன்னா, கும்பத்தில் சனி உங்களுக்கு இருந்து அங்கே தான் வக்ரம் உக்ரம் எல்லாமே அடைய போகிறாரு சனி. அதனால் ஏழரை நாட்டு சனியுடைய தாக்கம் உங்களுக்கு மற்றவங்களை காட்டிலும் அதிகமாகவே இருக்க போகுது. 2024 ஆண்டில் உங்கள் ராசியில் சில சர்ச்சைகள் சிக்க வைக்கவும் சனி தயங்க மாட்டார். அதனால் நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுவும் பெண்கள் விஷயத்தில் ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்கணும். பெண்களை நீங்கள் ஏதாவது தவறாக பேசுனீங்கன்னா அதுவே உங்களுக்கு பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். இருக்கிறதுலே மோசமான விளைவுகள் சந்திக்கக்கூடிய ராசிக்காரங்க யாருன்னா உங்கள் ராசிக்காரங்க தான். அதனால் சனியுடைய தாக்கம் குறைவதற்கு சனிக்கு உகந்த சில பரிகாரங்கள் செய்யணும். அதில் என்னென்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி சோஸ்திரம், சனி சாலிசாவெல்லாம் பாராயணம் செய்யலாம். அப்படி நீங்கள் சனி சோஸ்திரம், சனி சாலிசாவெல்லாம் பாராயணம் செய்தீங்கன்னா உங்களுக்கு சனியினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள்ல இருந்து குறையும். அதனால் கும்பராசிக்காரங்க நீங்கள் செய்ய வேண்டிய, ஃபாலோ பண்ண வேண்டிய இது வந்து புதிய ஆண்டில் நாளையிலேருந்து இதுதான். ஸோ கும்பராசிக்காரங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா வரக்கூடிய இந்த ஆண்டு சனியினுடைய தாக்கம் யாருக்கு அதிகமாக இருக்குன்னா மகரம்ல பிறந்த மகர ராசிக்காரங்களுக்கு இருக்குங்க. மகர ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆல்ரெடி ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. இதில் 2024 ஆண்டில் ஏழரை சனியுடைய கடைசி பாகத்தில் இருக்கிறீங்க. அப்போ உங்கள் ராசிக்கு சொல்லவே தேவையில்லை, கொஞ்சம் பாதிப்புகள் அதிகமாகத்தான் இருக்கும். பிரச்சனைகள்ல இருந்து நீங்கள் தப்பிப்பதற்கு நீங்கள் முதியோர் மற்றும் அவங்களுக்கு வந்து ஏதாவது உதவிகள் வந்து செய்யுங்க. முதியோர் மற்றும் அவங்களுக்கு உதவிகள் செய்கிறதுனா ஆதரவற்றவர்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்களா, அவங்களுக்கு ஒரு வேளை உணவு வாங்கி கொடுக்கறது, அவங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி அவங்களுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஏதாவது ஒரு சில விஷயங்கள் வந்து செய்யுங்க. அப்படி நீங்கள் ஒரு சில விஷயங்கள் செய்யும்போது அது உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு நல்ல மாற்றத்தை வந்து கொடுக்கும். ஏன்னா சனி வந்து நீங்கள் நன்மை செய்துட்டாவே கெட்டது வந்து அவர் செய்ய மாட்டார். அதனால் சனி நன்மை செய்வதற்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் இப்போ நான் சொன்ன இந்த மாதிரியான சில பரிகாரங்களை புதிய ஆண்டில் ட்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறமா ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ராசியில் எந்த ராசி இருக்குன்னா கடக ராசிக்காரங்க இருக்கீங்க. கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய இந்த 2020 ஆண்டில் உங்களுடைய தாக்கம் வந்து சனி தாக்கம் அதிகமாகவே இருக்குங்க. அதனால் உணவு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இல்லையெனில் ஒரு சிறிய தவறு கூட பெரிய இழப்பை ஏற்படுத்தும். ஆபத்தான வேலையை எதுவும் செய்ய வேண்டாம். ஸோ உயரமாக இருக்கிறது, உயரமாக பண்ணுறது, இந்த மாதிரி எந்த உயரமான வேலைகளில் இருந்தாலும் அந்த வேலையில் இப்போ நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிட்டிங்கன்னா பிரச்சனை எதுவும் வராது. இல்லைனா உங்களுக்கு சின்ன இதுவாக இருந்தாலும் பெரிய தாக்கம் ஏற்படும். ஸோ உங்கள் ராசினரும் கவனமாக இருக்குங்க.
இருக்கணுங்க. ஸோ 2024 ஆண்டு சனியுடைய உச்சத்தினால இந்த மாதிரியான பாதிப்புகள்லாம் ஏற்பட போது அதுக்கு பரிகாரமும் இந்த மாதிரியெல்லாம் செய்யணும். ஸோ என்ன பரிகாரம் செய்யணும், என்ன பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறத எல்லாமே டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து பார்த்தோம். இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து இந்த ராசினருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த தாள்களுக்கேற்ப கேர்ஃபுல்லாக நாளைய ஆண்டுலேருந்து அடியெடுத்து வைங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா 2024 ஆண்டில் சனியுடைய உச்சத்தினால என்ன பாதிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அவங்களும் அவங்களோட ராசிகளுக்கு ஏற்ப கவனமாக இருக்கட்டும். இந்த பரிகாரங்கள் செய்து மெயினாக சனியுடைய உச்சத்து தாக்கத்திலிருந்து தப்பித்து கொள்ளட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.